Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
உங்களுடைய கூட்டணி கட்சி மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள், இப்ப திமுகவுக்கு ஆளும் கட்சி மீதான அதிருப்தி, எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனங்கள், இதனை நீங்கள்லாம் எப்படி கூட்டணி கட்சிகள் எப்படி எதிர்கொள்கிறது? விக்கிரவாண்டியில்
அதாவது இடைத்தேர்தலான இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற போது மக்களுக்கு இல்லை, அது அப்படிதான் நான் சொன்னதை முழுசாக சொல்லுங்க.
உண்மையாவே இடைத்தேர்தலா பார்க்கிறீங்களா? அதை
உணும்போது மக்களுக்கு ஆளுங்கட்சிக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மைண்ட் செட் இருக்கின்ற காரணத்தால் இது பண விரயம் மாத்திரமல்ல நேர விரயம் கூட என்று 13 ஆண்டு காலமாக கசக்கும் கனியாக இருந்த மாம்பழம் இப்பொழுது இனிக்க தொடங்கி இருக்கிறது. 2010 அதான் போட்டிடுறாங்களே, இது போட்டியிடவே கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணவர் போட்டிடுறாங்கன்னா அது இனிக்கும் கனியாக ஆகணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
இனிக்க தொடங்கி இருக்குன்னா அதுக்கு என்ன மீனிங்?
கடைசியாக அவர்கள் பங்கெடுத்த இடைத்தேர்தல் 2010 அவருடைய பாஸ்டன் என்று சொல்கின்ற பெண்ணகரம் தொகுதியிலே தான் திண்ணைக்கு திண்ணை டாக்டர் ஐயா அவர்கள் போய் பிரச்சாரம் செய்தார்கள். ரெண்டாவது இடம்தான் கிடைத்தது. 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று சொல்லும்போது இதே தொகுதியில் தனித்து போட்டியிட்டு மூன்றாவது இடத்திற்கு தான் வர முடிந்தது. 2019 23 MLA தொகுதிகளும் சேர்த்து இடைத்தேர்தல் வந்த காரணத்தால் பாட்டாளி மக்கள் கட்சி நம்முடைய ஆதரவை தெரிவித்த காரணத்தால் அதிமுக அதில் வெற்றி பெற்றது அதில் நாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் இன்றைக்கு பிரதானமாக அந்த தேர்தலில் எதிரொலிக்கின்ற விஷயம் வந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு தான். மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் சொன்னார்கள். 2021 பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் வருவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்னால் அதிமுகவை நிர்பந்தப்படுத்தி தான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஆக்ட் 2021 எடுத்துக்கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது தெரியாத அவர்களுக்கு இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு தான் சென்சஸ் வந்து அவர் தான் எடுக்க முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் 2021 மதுரை உயர்நீதிமன்றத்தில் தெளிவாக ஒன்றை சொன்னார்கள். அதாவது இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் சரியான தரவுகளை கொஞ்சம் கொடுத்த காரணத்தால் 6 காரணிகளை ஹைகோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதில் 5 காரணிகளை சரியாக இருக்கிறது என்று திமுக தரவுகளை கொடுத்த பிறகு தான் சொல்லுது. என்னென்ன காரணங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து எம்பவர் டு இன்டர்னல் ரிசர்வேஷன் என்பது சட்டசபைக்கு உண்டு, 69% இடஒதுக்கீட்டுக்கு முரணானது இல்லை, 122வது சட்ட திருத்தத்துக்கு எதிரானது இல்லை, ஜனாதிபதி கையெழுத்து போட வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஒரே ஒரு காரணி தான் இதில் மாறுபட்டு நிற்கிறது. எது என்று சொன்னால் மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுக்க பட வேண்டும் என்று சொன்னதுதான். இவர்கள் இவருடைய கூட்டணியில் இருக்கின்ற மரியாதைக்குரிய பசவராஜ் தான் லிங்காயத் என்கின்ற அந்த ஜாதி மாநாட்டிற்கு போகும்போது சொன்னார்கள், இன்றைக்கு the caste census is under the administration control of ministry of home affairs என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர்கள் தான் எடுக்க முடியும் என்று ஆளுங்கட்சியை சார்ந்த முதல்வரே சொல்லியிருக்கிறார். இது தெரியும். இருந்தால் கூட வெறும் வாக்குகளை வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காகத்தான் அவசர அவசரமாக அவசர கோலம் அள்ளித்தில் என்பதை போல இன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டினை அவர்கள் அறிவித்த காரணத்தால் அறிவிப்பானை கொடுத்து,
எல்லாருடைய இலக்கும் வாக்குகள் வாங்குறது தானே.
ஆமாம் இருக்கு. இப்போ வந்து இப்போ பெரிய விவாதமே வந்து அதிமுக வாக்குகளை யார் வாங்குவது தான். தோழர் சொன்னார், அந்த எங்களுக்கு போடுற மனநிலையில் தான் அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னார். நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் நான் எங்களுக்கு தான் மனநிலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
நான் பிரசன்னா மாதிரி பேக் ஃபைலுக்கெல்லாம் போல, சமீபத்தில் இப்போ நடந்த ஒரு 4 நாளைக்கு நடந்த கூட்டத்தை விட மோடியினுடைய பெரிய படத்தை போட்டுட்டு ஜெயலலிதாவுடைய சின்ன படத்தை வச்சுக்கிட்டு மரியாதைக்குரிய அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து கையை உயர்த்திட்டு சொன்னார், அண்ணா EPS அவர்கள் சுயலாபத்தோடு இயங்குகிறார்கள், அதிமுக என்கின்ற கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது, அவருடைய வாக்கு வங்கி எங்களை விட மிகவும் பின்தங்கி போய்விட்டது, நம்பிக்கை துரோகம் செய்கிறார் என்று சொல்லிவிட்ட பிறகு அவர்கள் எப்படி வந்து இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்பது ஒன்று. திமுகவும் அண்ணா திமுகவும் எதிரும் புதிரும் என்று சொன்னாலும் கூட இடஒதுக்கீட்டை பொறுத்தவர்களை ஒன்றாக களத்தில் நின்று இருக்கிறார்கள். நான் சொல்லி ஆகணும், 1994 ஆர்டிக்கல் 31C 7வது அட்டவணையில் 69% இடஒதுக்கீட்டுக்கு பாதுகாப்பு என்று வரும்பொழுது இருவரும் சேர்ந்துதான் வாக்களித்தார்கள். ஆனால் இடஒதுக்கீட்டிலே முகிழ்த்த இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற டாக்டர் அன்புமணி அவர்கள் EWS 2019 EWS வரும்பொழுது ஜனவரி மாதம் கொண்டு வரும்பொழுது அப்ஸ்டைன் ஆகிவிட்ட, ஓட்டு போடும்போது அப்ஸ்டைன் ஆகிவிட்டார். அப்படி என்றால் என்ன சொன்னால் 10% இடஒதுக்கீட்டு ஆதரவு என்று சொல்லிவிட்ட பிறகு ஜாதி வாரி கணக்கெடுப்பு ரிசர்வேஷனுக்காக நாங்கள் தான் உழைத்துக் கொண்டு சொன்னார். 20% கொண்டு வந்த திமுகவும் எதிரியா. அதே மாதிரி 19.5% அவசர கோணம் அழுத்திலே இந்த மாதிரி எடுத்துன்னு வந்தாங்களே, அவங்களும் எதிரி என்று சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது என்றது எனக்கு தெரியல. அதனால்தான் மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் சரியான முறையில் இதை பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 2023 அக்டோபர் 22ஆம் தேதி மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதினார், இது மாதிரி ஜாதிவாரி கணக்கு எடுக்கப்பட வேண்டும் என்று. ஜூன் மாதம் 27ஆம் தேதி மக்கள் தொகை கணிப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்ப வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறார்கள்.
பாமகவுடைய ஸ்டேட்மெண்ட் படி இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்தோடனே தான் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார் அப்படிங்கிறது தானே அவங்க ஸ்டேட்மெண்ட்.
21/10/2023 வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு இல்லை, அதுக்கு முன்னாடியே கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் வேணா கூட நான் அவருக்கு அனுப்ப தயாராக இருக்கிறேன். கடிதம் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் 27/6/2024 இந்த மாதம் ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் வந்து தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இதை முறையாக ஒரு இதுக்கு சென்சஸில் எடுத்துன்னு போனோம். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறாங்களான்னு இன்னைக்கும் சந்தேகத்தோடு பார்க்குறாங்க பிஜேபியை. இதில் என்ன இருக்குது, 1990 ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி மண்டல் கமிஷனை அறிவித்த பொழுது இந்த விபி சிங் சொன்னார், I will die in peace என்று சொன்னார். நான் ரொம்ப மன நெகிழ்வோடு சாப்பிடுவதற்கு கூட தயார் இருக்கிறேன், ஆனால் this nation will not die in பீஸ்ன்னு சொல்லிட்டு ரத யாத்திரை ரத்தரை ஆக்கிறவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, எப்படி வந்து இங்க அவர் ஈழ விமர்சனம் வைத்த போது அது மக்கள் வந்து கலை யதார்த்தத்துல வேறு மாதிரியாக பார்த்தாங்களோ, நீங்க சொல்ற இந்த பாஜக மீதான இந்த மண்டல் வர்சஸ் கமண்டல் இந்த வரலாறை மக்கள் அதன் பிறகு அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
1951 இல்லை, தேர்ந்தெடுத்து தான் இருக்கிறாங்க. அவனுடைய சரித்திரம் இதுன்னு சொல்கிறேன். 2051 முதல் அரசியல் சட்ட திருத்தம் 1951 மே மாதம் 29ஆம் தேதி வரும்பொழுது கூட 15(4) ஆர்டிக்கல் 15(4) சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கியவர்கள் சொல்லும் பொழுது பிஜேபியை சார்ந்த தோழர்கள் தான் சொன்னாங்க, இல்லை இல்லை பொருளாதார ரீதியாக என்று சொல்லும்பொழுது அப்பொழுதே வந்து தடுக்கப்பட்டது ஒன்று. தொடர்ந்து அப்படிதான் இந்த மே 16ஆம் மே 26ஆம் தேதி 2014 மோடி வந்து இது அவருடைய பதவியேற்பு விழாவை நிகழும் போது மோகன் பகவத் சொல்றாரு, இடஒதுக்கீட்டினை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்போதுமே எது இடஒதுக்கீட்டுக்கு அவர்கள் ஆதரவாக எப்பொழுதுமே இருந்தது இல்லை. ஆகவே 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் 20 ரூபாய் அரசியல் என்று சொன்னாலும் கூட இடஒதுக்கீட்டினை பொறுத்தவரையிலே அதுதான் மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்ற அந்த வகையிலே அந்த இடஒதுக்கீட்டிலே ஒரே புள்ளியிலே தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து சொல்லலாம் 2014 அவங்களுக்கு உரிமை இருக்குது. 2014 இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொல்லிட்டு பல மேடைகளிலே அதிமுக மேடைகளிலே நின்று கூட வாக்கு கேட்ட வரலாறுலாம் இருக்குது. அதனால் வந்து எல்லாமே வந்து அதை பற்றி பேசணும்னா நிறைய எடுத்துகிட்டே போவோம். அதை அப்படி நான் பேச விரும்பலை. 1987 எப்படி 20% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததோ அந்த வகையிலே 10.5% இடஒதுக்கீட்டையும் சட்ட ரீதியாக நிச்சயமாக அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு உண்டான அத்தனை நிலைமைகளையும் சரியான முறையிலே உருவாக்கும் என்கின்ற அந்த நேர்கோட்டிலே இந்த தேர்தலிலே ஜாதி மாறுபாடு இல்லாமல் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
அதாவது ஆளுங்கட்சி வந்து நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு நீங்க உங்க கூட்டணியா நீங்க எல்லாரும் கேக்குறீங்க. ஆனால் அதிருப்தி வாக்குகள் எங்களுக்கு வரும், கடந்த முறையை விட நாடாளுமன்றத்துல குறைஞ்சிருக்கு, அந்த விக்கிரவாண்டியில குறைஞ்சிருக்கு, அந்த வாக்குகள் வரும். அவங்க ஒரு கால்குலேஷன் ஓட் பேங்கை வச்சு போடுறாங்க இல்லையா?
இல்லை, அப்படி பார்த்தா கூட சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட நான் ஓவராலாக வந்து 30% விழுப்புரம் தொகுதியில் 30% நான் தனியாக கால்குலேட் பண்ணி பார்க்கல, 30% வந்து திமுக வாங்கியிருக்கிறது, 28% அண்ணா திமுக வாங்கியிருக்கிறது, 13.6% தான் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியிருக்கிறது. அப்படியே கூட்டினா கூட ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணா திமுகவை பொறுத்தவரையில மனசாட்சியோடு வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் சிவா அவர்கள்.
இல்ல 50,000 வாக்குகள் வித்தியாசத்துலன்னு இன்றைக்கு அமைச்சர் உதயநிதி வந்து மாலை பிரச்சாரத்துல வந்து பேசுகிறார்.
ஆமாம் ஆமாம்.
ஆளுங்கட்சி மீதான ஒரு தேர்தலை நமக்கு 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறணும் இலக்கு வைக்கிறது எப்படியான ஒன்று? கான்பிடென்ட் அடிப்படையிலேயே அதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை என்கின்ற நாறு மாத்திரம் இருக்குமானால் உதிர்ந்த பூக்கள் கூட ஒட்டிக்கொள்ளும் என்று சொல்வார்களே, அந்த நம்பிக்கையோடு களத்திலே வந்து திமுகவுடைய கூட்டணி நிற்கிறது.